அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம வீட்டில் ஈவினிங் டீக்கு என்ன ஸ்நாக்ஸ் என்ன பண்ணலான்னு பார்த்தேன். அப்போது சப்பாத்தி போட்டுக்கிட்டு இருந்தேன் நான் நைட்டு டின்னருக்கு. அப்போ அந்த சப்பாத்தியில் ஒரு முட்டை ஆம்லேட் போட்டு அதில் ரோல் பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்ட்டு தான் நான் முடிவு பண்ணியிருக்கேன். இப்போ நான் வந்து முட்டை ஆம்லேட்டு, உள்ளி, பச்சை மிளகா, மல்லி இலை, கருவேப்பிலை எல்லாம் போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் மிளகு சீரக பொடி அதையும் அதில் ஒன்றா போட்டு தூத்தி விட்டுட்டேன். போட்டிருந்த சப்பாத்தியை இப்படி ஃபஸ்ட்டு ஒரு தடவை இப்படி டிப் பண்ணிக்கிடுங்க. டிப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை மாற்றி போட்டுக்கிடுங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா அமுக்கி விட்டுருங்க, நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க கரண்டியை வச்சுட்டு. பார்த்து சூடாக இருக்கும். நான் வந்து தீ வந்து சிம்லாம் போட்டிருக்கேன், அதனால தான் கொஞ்சம் சூடு பரவாயில்லாமல் இருந்தது. அதுக்கப்புறம் திருப்பி மாற்றி போட்டுருங்க சப்பாத்தியை. மாற்றி போட்டுட்டு இதுக்கு மேலே நம்ம வீட்டில் கெச்சப்போ சாஸோ எது இருந்தாலும் சரி, இல்லை புதினா சட்னி இருந்தாலும் அதை கூட இது மேலே போட்டு நம்ம நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறலாம். நான் நல்லா இந்த இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து டொமேட்டோ சாஸ் தான் இருந்தது. அப்போ அதை தான் வச்சு நான் நல்லா மேலே போட்டு இந்த கரண்டியை வச்சுட்டு நல்லா தடவி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் சப்பாத்தி அப்படியே சாப்பிடலாம், இல்லைன்னா அப்படியே ரோல் பண்ணியும் சாப்பிடலாம். நான் ரோல் பண்ணி தான் எடுத்துகிட்டு ஒரு பிளேட்டில் மாற்றிக்கிட்டேன், ஒரு பவுலில் இதில் மாற்றிட்டு இதுக்கப்புறம் அவங்களுக்கு ஈவினிங் வந்து பால் தான் ஆற்றி வச்சுருக்கேன். அப்போ பாலோடு இதை ஒன்றா சாப்பிட்டுக்கிடுவாங்க அப்படின்ட்டு தான் இன்றைக்கி எங்கள் வீட்டோட ஈவினிங் ஸ்நாக்ஸு. அதுக்கப்புறம் இதுக்கு மேலே ரோல் பண்ணதுக்கு அப்புறமும் கொஞ்சம் சாஸ் மேலே வச்சுக்கிட்டா நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அப்போ அதே போல் வச்சுட்டாச்சு. இந்த பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நீங்களும் ஒரு தடவை உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு இதே மாதிரி ஒரு தடவை ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் இருக்கலாம், இது ஃபுட்டாகவும் அவங்களுக்கு பசியும் ஆகும். அலைக்கும் சலாம்.